வடக்க மழையும் பெய்யும், எங்களுக்கு வடக்க மழையும் பெய்யும். என்னை பெத்தெடுத்த என் தெய்வமே, எம்மனிக்கு நம்ம வீட்டு வாசலில தண்ணி வரும், எம்மனிக்கு நம்ம வீட்டு வாசலில தண்ணி கட்டு. என்னை பெத்தெடுத்த என் தாயே, எம்மா எங்களுக்கு வகையான ஒரு அம்மா இல்லை. எம்மனிக்கு இந்த வாசலில தண்ணி கட்டு. என்னை பெத்தெடுத்த அம்மா, எம்மா எங்களுக்கு வகையான ஒரு அம்மா இல்லை. எங்களுக்கு தெற்கே மழையும் பெய்யும், எங்களுக்கு தெற்க மழையும் பெய்யும். எங்களை பாசத்துக்கு பாசமா வளர்த்த அம்மா நிக்கு இந்த தெருவினில தண்ணி வரும், அன்னைக்கு இந்த தெருவினில தண்ணி கட்டு. எங்களை பண்ப வளர்த்த அம்மா, எம்மா எங்களுக்கு தெளிவான ஒரு அம்மா இல்லை. எங்களுக்கு தாவாரம் பஞ்சு மெத்த, எங்களுக்கு தாவாரம் பஞ்சு மெத்த. எங்களை பெத்தெடுத்த அம்மா, எம்மனிக்கு என் தாயாரு தூங்கும் மெத்த. எம்மனிக்கு என் தாய் இருந்திருந்தா, எம்மனிக்கு என் தாய் இருந்திருந்தா, எனக்கு தங்க குளியல் உண்டு. எம்மனிக்கு நாங்க தங்கி போவ நாயும் உண்டு. அன்னைக்கு என்ன பெத்த தாய் இருந்திருந்தா, எங்களுக்கு தங்க குளியல் உண்டு. எம்மனிக்கு நாங்க தங்கி போக நாயும் உண்டு. அன்னைக்கு என் தாயாரு போன நாளா, தாயாரு போன நாளா, நாங்க தங்க இடமோ இல்ல, தங்கி போக நாயும் இல்ல. அன்னைக்கு என்ன பெத்த தாயாரும் போன நாளா, நாங்க தங்க இடமோ இல்ல, எம்மனிக்கு நாங்க தங்கி போக நாயும் இல்ல. அன்னைக்கு இந்த தரையே பொலந்து வரும், இந்த தரையே பொலந்து வரும். மணி பெத்தெடுத்த பொண்ணு நாங்க தங்க மாதிரி கொழுந்து, அன்னைக்கு நாங்க தங்க மாதிரி கொழுந்து. நீ போன இந்த நாள் முதலா எம்மனிக்கு இந்த தரையில நாங்க சாஞ்சிட்டம்மா. அன்னைக்கு இந்த பூமி பொலந்து வரும். என்ன பெத்தெடுத்த என் தெய்வமே, எம்மனிக்கு நாங்க பொண்ணு மாதிரி கொழுந்து, அன்னைக்கு நாங்க பொண்ணு மாதிரி கொழுந்து. எம்மனிக்கு இந்த பூமியில சாஞ்சிட்டம்மா. எங்களுக்கு நீ ஆதரவா இல்லாம நீ பெத்தெடுத்த மக்களை தன்னந்தனிய தவிக்க விட்டு நீ வானுலகம் போறையம்மா.